சர உலகத்தையும் மறைத்து சரியான முறையிலே நீதி செலுத்தக்கூடிய ஏக வல்லோர் கல்லாகி போற்றி இருண்டை மையத்துக்கு ஒளிமயமா உதித்து தந்த அன்னலம் பெருமானாக சூரிய கரீம் சல்லல்லா அலிஸ் அவர்கள் அவர்கள் குடும்பத்தார்கள் சஹாபாக்கள் தாபீல்கள் அல்லாஹின் நல்லதியார்கள் நம் அனைவரும் மீதும் அல்லாஹின் கிருபையும் சாந்தியும் என்றாலும் நரோற்றுமாக கன்னியத்துக்குடியா அல்லாஹின் நல்லடியார்களே அருமை தாய்மார்களே ஒரு புனிதமான நாள் புனிதமான நேரம் நம்ம அறிந்த ஒன்றே பதில் சஹாபாக்கள் பற்றி நம் அனைவருக்கும் அறிந்த ஒன்று குறைவான தொகையை கொண்டு நபர்களை கொண்டு ஒரு பெரும் கூட்டத்தை எதிர்கொண்டு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துக்கு உலக வரலாற்றில் பொறிக்கப்படக்கூடிய செதுக்கப்படக்கூடிய ஒரு வரலாற்று சம்பவத்தை இந்நாள் அல்லா நினைத்து காட்டியிருக்கின்றான் நடத்தி காட்டியிருக்கின்றான் நமக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம் இந்த பதினாலாம் இரவு திங்கக்கிழமையாக கிடைத்திருக்கின்றது நமீசல்ல சொன்னார்கள் எனக்கு பிடித்தமான நாள் திங்கட்கிழமை அன்றுதான் நான் பிறந்தேன் அன்றுதான் மக்கா வைத்து மதினாக்கு ஹிகிர சென்றேன் நான் மதினாக்கு நாளும் திங்கக்கிழமைதான் நீங்கள் யாராவது என் மீது பிரியப்பட்டது என்றால் திங்கக்கிழமை நோம்பு நோற்றுக் கொள்ளுங்கள் திங்கக்கிழமை என்பது கபூரில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர் கூட அந்த கபூரில் இருந்து இலகுவான முறையிலே தண்டனைகள் குறைக்கப்படும் என்பதை சொல்லியிருக்கிறார் சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு புனிதமான நாளிலே புனிதமான ஒரு மஜ்லிசிலே நாம் தாழ்ந்திருக்கின்றோம் அல்லாஹு இந்த அன்னாலும் பொருட்டால் நம்முடைய எல்லா ஹலாலான ஹாஜ்ஜத்திலும் நிறைவேற்றுக் கொடுப்பானா முன்னூற்றி பதிமூணு மூணு மூணு ஆறு ஒன்னு ஏழு ஏழைப்பட்டி குறானிலே சூரத்தில் பாத்தியாகவே ஏழு வசனம் தான் வாரம் ஏழு பூமி ஏழு கோள்கள் ஏழு ஏழைப்பட்டே சொல்ல வேண்டாம் நிறைய இருக்கு ஆயத்தில் குறிச்சிய ஏழு விஷயத்தை அல்லாஹ் சுட்டி காட்டுகின்றார் வாரத்தின நாட்களும் ஏழு ஆக அல்லாவுக்கு பிடித்தமான ஒரு ஏழு என்ற சுட்டி காட்டுவதற்காக வேண்டி குறைவான சகாபாக்கள் முன்னூத்தி பதிமூணு வைத்து அந்த நபர்களை கொண்டு உலக வரலாற்றை புரட்டி போட ஆரம்பித்தது இன்று வரை அவருக்கு விடைகிடைக்காமல் இருக்கின்றார்கள் சாதாரண அவருக்கு போர் கவசத்துக்குள்ள எந்த ஆயத்தமும் இல்லை இன்று வல்லரசு பார்க்கின்றது எ ஆயுதங்கள் இருந்து இவன் நவீன ராக்கெட்டுகளாக இருந்து இவன் நவீன சாதங்களாக இருந்து விட்டு கூட உலக உலகத்தை அழிக்கக்கூடிய அளவுக்கு நுட்பமான கருவிகளை கூடிய நேரத்திலே அன்று ஒரு நாள் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு என்று சொன்னால் அந்த மனிதர் யார் அவர் கூட இருந்தவர்கள் யார் என்றும் யோசிக்கின்றார்கள் எப்படி சாத்தியமாகும் நான் வணங்கிக் கொள்ள வேண்டும் அவர் அவருக்கு இருந்த அம்மா வந்து அம்மாவுக்கு அத்தாவும் இல்லை அத்தாவும் மூத்தா போயிட்டாங்க அந்த அம்மாவுக்கு இருந்த ஒரே ஒரு பிள்ளை ஆண் பிள்ளை மட்டும்தான் இருக்கு அந்த பிள்ளை தான் அவங்களை வளர்த்து வாழ செய்து எல்லா பணிகளையும் செய்து போருக்காக வேண்டி அறிவிப்பு செய்யப்படுகிறது அம்மாட்ட போய் கேட்கிறாங்க அந்த மகன் அம்மா இந்த யுத்தத்துக்கு நான் போக வேண்டும் விரும்புறேன்னு அந்த அம்மா ஒண்ணுமே யோசிக்கல நம்ம புள்ள சஹிதா சகிதாச்சுன்னா என்ன நடக்கும் நமக்கு அடுத்து வாழ்வாதரம்னா நமக்கு திக்கற்ற கதியாக இருக்கின்றமே முஸ்லீம் குறைவாக இருக்கின்றார்களே சொந்த வந்தவங்களாம் எதிரி நில இருக்கின்றார்களே என்றெல்லாம் அந்த அம்மா யோசிக்கல அந்த அம்மா அல்லாடுவா செய்தி பிள்ளையை கூப்பிட்டு தலையை நெத்தியில முத்தமிட்டு போயிட்டுவோமான்னு அனுப்பி வச்சாங்க யுத்தம் நடக்கிறதுக்கு முதல் நாள் நேற்று அதாவது இன்னைக்கு நேற்று அந்த பதருடைய களத்துல அந்த சகாதி இரவு நேரத்தை தண்ணி தாகாதிமா ஏற்ற தண்ணி குடிப்பதற்கான என்ன செய்வாங்க அது கிணற்று போறாங்க நபிசல்லா அலிசம் அவர்கள் அந்த கிணற்றிலே ஒரு ஆளை வச்சிருக்காங்க மெய்காப்ப ஒரு ஆளை வச்சிருக்காங்க ஏன்னா எதிரிகள் எந்த நேரத்துல வந்து அந்த குடிதண்ணீர் மேல ஏதாவது விஷத்தை கலந்து விடுவார்கள் என்பதற்காக வேண்டி அந்த கிணற்றுக்கு ஒரு பாதுகாப்பு வச்சிருக்கின்றார்கள் தண்ணிய குடிக்க வர்ற நேரத்துல அந்த சஹாபி என்ன நினைச்சிட்டாருன்னா எதிரிலிருந்து யாரோ வர்றாங்க அவன் கலக்கிறக்கான்னு கலக்காண்டு வரான்னுச்சு அம்ப எடுத்து விடுறாங்க கழுத்துல ஒரு சொரு சொரு போட்டு அந்த இடத்த மூத்த போயிடாரு இல்ல யுத்தம் முடிஞ்சு மூன்று நாள் முத்தம் முடிந்த பிறந்தாசன் பதில் களத்திலே இருக்காங்க மூணு நாள் கழித்த மதுனாவுக்கு போறாங்க வெற்றி வாகை சூடி பதிலுடைய களம் வெற்றி பறந்த பிறகு அந்த சகாபாக்களோடு என்ன செய்யறாங்க தோழர்லாம் போய்கிட்டு இருக்காங்க கடைசியா தான் சிலதாச வர்றாங்க இந்த அம்மா ஓட்டையும் கேட்குது என் பிள்ளை என்னாச்சு என் பிள்ளை என்னாச்சு என் பிள்ளைய பாத்தீங்களா எல்லாரும் வந்துட்டீங்களே என் பிள்ளைய பாத்தீங்களா அப்போ வயல ஒருத்தர் கடைசியா சொன்னாரு ஒரு சஹாபி சொன்னாங்க அவர் முத நாளே மௌத்தா போயிட்டாங்க யுத்தத்துக்கு முத நாளே மௌத்தா போயிட்டாங்க அந்த அம்மா தேம்பி தேம்பி அழுகுது அந்த வயசான அம்மா தேம்பி தேம்பி அழுகுது என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு மௌத்துடைய செய்தி கருத்தை பத்தி கவலைப்படல என் பிள்ளை பதிர்காண்டி போன பிள்ளை அந்த பிள்ளை போயிட்டு அந்த பிள்ளை வெற்றி இல்லாம ஒரு தோல்வியா இருந்திருக்காங்க ஒரு கவலை நபிசல்லாசம் வருகின்றார்கள் நாயகமே என் பிள்ளை என்னாச்சு அந்த அம்மா ராபி அது அம்மா கேக்குது என் பிள்ளை என்னாச்சு சொன்னாங்க பதினாலு பேர் சுகதாக்கள் பதினாலு பேரு ஓம் பிள்ளை உயர்ந்த சொர்க்கத்திலே ஜன்னத்தில் பெருதோசிலே இருக்காங்கம்மா கவலைப்படாதீங்க அதுவும் சகிது தான் சொன்னாங்க சில அவர்கள் வீட்டை விட்டு யுத்தத்துக்காக கிளம்புனாவே அவர் சகிதானால் சஹீத் என்ற அந்தத்தை கொடுத்தார்கள் கண்ணியத்துக்குரிய அல்லாஹின் மெஹஜார் அலி அல்லாஹு அவர்கள் கருப்பு நிறக்கார் அல்ல கருப்பு முதல் முதல்ல சகிதாவ அவங்க அவங்கதான் சஹிதாராங்க நபிசல்லா பத்தி சொன்னாங்க நாலு பேர் கருப்பு நிற நாலு பேர் சொருக்கத்துல சொன்னாங்க முதலாவதாக தாவூத் அலி இஸ்லாம் அவர்கள் அந்த சொருக்கத்தின் தலைவராக இருப்பார் அலி இஸ்லாம் கருப்பு தான் இரண்டாவதாக நஜாஜ் மன்னர் அவரும் கருப்பு தான் அவரும் என்ன செய்வார் கருப்பு தலைவராக இருப்பார் சொருக்கத்துல மூணாவதாக பிலால் ரி அல்லாஹத்தலா அவர்கள் சொருக்கத்தினுடைய தலைவ தலைவராக இருப்பார்கள் நாலாவதாக களத்திலே ஷஹீதாக்கப்பட்ட அந்த பதினாலு பேர்ல ஒருவர் மிகித் ரலி அல்லாஹு தாலா அவர்கள் அவர்கள் சொருக்க தலைவராக இருப்பார்கள் நபி சொல்லி அவர்கள் பெண் சஹாபாக்களை வார்த்தெடுத்த விதம் யாரையும் அவர்கள் என்ன செய்யவில்லை சரியாக விட்டுவிடவில்லை பக்கரமான தங்கமாக செதுக்கி இந்த உலகம் போற்றும் அளவுக்கு அந்த பதினாலு பேர்களையும் படிக்கின்றான் அல்லாவின் பாதையிலே சென்று யுத்தம் செய்து ஷஹீதானவர்களை இறந்து விட்டார் என்று சொல்லாதீர்கள் அவள் உயிரோடு தான் இருக்காங்க இந்த ரப்பியில் அல்லா தன்புறத்திலிருந்து அவர் என்னென்ன தேவையோ அந்த சகாபிக்கு தன்புறத்திலிருந்து ரசிகை கொண்டே இருக்கிறார் இந்த உலகத்துல இன்னும் எங்கெல்லாம் அது சகாபாக்களை பத்தி பேசப்படுதோ அவங்க உலாய் வந்து கொண்டே இருக்கின்றார்கள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள் பார்ப்பதற்குள்ளவர்கள் இன்னும் பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள் அதனாலதான் நம்ம கூட என்ன செய்யறாங்க டெய்லி கால பிறகு செலவாத்து ஓதிட்டு லாஸ்ட்ல பதினாறு சகாபாக்களை சொல்லி செலவாத்து சொல்லுங்க என்று நமது உற்சாக சொல்லிருக்காங்க சொன்னால் அந்த பதிர சகாபக்கம் நினைவு கூடுகின்றார்கள் கண்ணால் பார்க்கக்கூடிய அந்த கண்களும் என்றும் என்ன செய்த உயிர் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள் கண்ணால் கண்ட அவர்கள் நம்மிடத்தில் பணிக்கின்றார்கள் கண்ணியத்துக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே வதருக்கலம் எல்லா சகாபுக்கும் பெண் சென்று விட்டார்கள் அணி அல்லாஹு தலாவீட்லோகம் முன்னால கொஞ்ச நேரம் படுக்கிறாங்க படுக்கும்போது சில பேர் படுக்கத்துல படுக்கையில அமுக்கிற மாதிரி இருக்கும் ஏதாவது உருவம் மாதிரி இருக்கும் ஒரு இதான் ஒரு இது சென்டம்ஸ் தெரியும் சில கத்தி அலருவார்கள் எனத்தே கண்டது மாதிரி அலருவார்கள் பார்த்தா ஒழிச்சு பார்த்தா ஒண்ணும் இருக்காரு அவங்க தூங்கி இருக்கும் போது ஒரு கருத்த உருவம் அவரை போட்டு அமுக்குது வானத்திலிருந்து ஒரு மஞ்சள் பேப்பர் வருது அந்த பேப்பர்ல பிஸ்மில்லாஹி ரஹ்மான் எழுதப்பட்டிருக்கு எழுதப்படுச்சு போட்டிருக்கு இந்த சஹாபி பதுரு பது சகாபி பதுருக்காகி சென்றிருக்கிறார் அவர் வீட்டுக்கா இடங்கள் படுகிறாய் ஜாக்கிரதையா இருந்துக்கும் ஒழுங்கா இருந்து கடிதம் அப்படியே அந்த இடத்த விட்டு போற போச்சு போகும்போது கால ஒரு தட்டு ஓஞ்சி ஒரு உத ஓய்ந்துட்டு போயிடுச்சு அந்த மகள் அடியாத்தால அவர்கள் அவருடைய அந்த மகளார் சொல்லையா அடி அல்லாத்தால சொல்கிறார்கள் அந்த பலி மரணம் வரம் இருந்தது எனக்கு மரணத்து வர எனக்கு இருந்தது ஆனாலும் பெரிய ஆபத்துல இருந்து அவர்களுக்கு மட்டும் அவள் குடும்பத்தையே அந்த பதில் சகாபாக்கள் பொருட்டால் காக்கப்பட்டது அதன் காரணமாகத்தான் இன்று அவர்களின் பேரில் இன்ஷா அல்லாஹ் யாசின் ஓதப்பட்டு முன்னூத்தி பதின பதிமூணு சகாபாக்கள் பேரில் உச்சரிக்கப்பட்டு நம்முடைய எல்லா முராதிகளும் ஒன்று நிறுத்தப்பட்டு இன்ஷா அல்லா துவா செய்யப்படும் அக்கு சுபகான ஊ தாழ பதில் சகாபகம் பொருட்டால் நம்முடைய அல அனைத்து ஹலால ஆஜத்திலையும் நிறைவேற்றி கொடுப்பானாக வாகம் இல்லா ஹிர்பில் ஆலமின் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து